யானை வாகனத்தோடு அருள்கின்ற பிரகஸ்பதி, அதுபோல அருளும் இந்த பிரகஸ்பதி. யானை வாகனத்தோடு அருள்கின்ற பிரகஸ்பதி, அதுபோல அருளும் இந்த பிரகஸ்பதி. அனைத்து வித பூஜைகளும் அர்ச்சனை பிரசாதங்களும் சிறப்பான பூஜைகளும் ஆதாரமாகவே அமைந்த புத்தகமே பிரகஸ்பதி. எல்லோரும் பயன்படுத்தி வாழ்வோமே சிறப்புடன், எல்லோரும் பயன்படுத்தி வாழ்வோமே சிறப்புடன். யானை வாகனத்தோடு அருள்கின்ற பிரகஸ்பதி, அதுபோல அருளும் இந்த பிரகஸ்பதி. நாமெல்லாம் உய்யவே வந்தமைந்த பிரகஸ்பதி, நாள்தோறும் பயன்படுத்தி வளங்களை பெறுவோமே. கலியுலகம் தன்னிலே பிரகஸ்பதியை பயன்படுத்தி 7 தலைமுறைக்கு புண்ணியம் சேர்ப்போமே. கலியுலகம் தன்னிலே பிரகஸ்பதியை பயன்படுத்தி 7 தலைமுறைக்கு புண்ணியம் சேர்ப்போமே. யானை வாகனத்தோடு அருள்கின்ற பிரகஸ்பதி, அதுபோல அருளும் இந்த பிரகஸ்பதி. யானை வாகனத்தோடு அருள்கின்ற பிரகஸ்பதி. இந்த புத்தகம் பிரகஸ்பதி. ஜெய் வாசவி.